ஐயா, நீங்க எங்கன்னு கேட்காதீங்க. கருத்து கேட்கறது அவங்க அவங்க நீங்க எனக்கு நான்
ஆ வணக்கம்ண்ணே.
தம்பி வணக்கம். வணக்கம், சொல்லுங்க தம்பி.
அண்ணா, நேற்று கருத்து கேட்பு கூட்டத்தில் ஏதோ பிரச்சனை கேள்விப்பட்டேன். என்னென்ன பிரச்சனை, எந்த ஊர்லேருந்து அந்த மாதிரி சிக்கல் நடக்குது, அது கொஞ்சம் தெளிவாக நீங்களே சொன்னா நல்லா இருக்கும்ண்ணா.
சரி சரி தம்பி.
ஆ
தம்பி தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் அஜனல்லி கிராமங்கிற பகுதியில் வந்து புல எண் வந்து 896ல் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலம் இருக்குது தம்பி.
ஆ ஆ சரி.
அதில் பார்த்தீங்கன்னா கருப்பு அதாவது உலகத்திலேயே விலை உயர்ந்த கிரானைட் கற்கள்ல இந்த கற்கள் ஒன்று சொல்கிறாங்க.
ஓ
அதாவது இந்த இந்த நம்ம பெண்ணாகரம் பகுதியில் அஜனல்லி கிராமத்தில் கருப்பு கல் அது வந்து விலை உயர்ந்த கல்லாக சொல்கிறாங்க.
சரி சரி.
அதை வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட அதை சுற்றியும் ஒரு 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 2 கிலோமீட்டருக்கு சுற்றுவளவில் மட்டும் கிட்டத்தட்ட 10 கோரிக்கு மேலே அனுமதி கொடுத்துருக்காங்க.
ம் ஆ
அந்த 10 கோரியும் இங்கே வந்து நாங்கள் வந்து சரியான அளவு எடுத்துட்டு அதை அரசுக்கிட்டே ஒப்படைச்சிட்டோம், நாங்கள் அவ்வளோ மரம் செடி கொடி நட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் சரி.
இப்போ 890 அதில் அந்த பழைய நடத்தப்பட்ட குவாரியில் பார்த்தீங்கன்னா எந்த செடி கொடி மரங்கள் எதுவுமே நடலை. அவங்க ஏற்கனவே உடச்சி வேஸ்டேஜ் கொட்டின கல்லாக மட்டும்தான் தெரியுது, ஒரே பச்சை மரங்களும் கிடையாது.
ம்
அதை வந்து நம்ம கருத்து வந்து இந்த மலையெல்லாம் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ 896ல் வந்து புதுசாக ஒரு கல் குவாரி ஓப்பன் பண்ண அரசு திட்டமிட்டு அது மக்கள் கருத்து கேட்பு கூட்டம்னு நடத்தினாங்க.
சரி.
அதில் எந்த ஒரு மக்களுமே இது இல்லை தம்பி.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் 4 பேர் மட்டும்தான் இருந்தாங்க. அதுவும் வேற அந்த கருத்துக்கு முரணா அவங்க, அதாவது எப்படி சொல்றது, அந்த மலை சுற்று வட்டார பகுதியில் இல்லாம வேற ஊர்கள்ல இருந்து வந்திருந்தவங்க.
வெளியூர்லேருந்து வந்தவங்க வந்து பேசுகிறாங்க.
ஆமாம் ஆமாம், வெளியூர்ல இருந்து வந்திருந்தவங்க.
ஆ சரி சரி
குறிப்பா சொல்ல போனா அதிகாரிகள் மட்டுமே கிட்ட ஒரு 20-25 பேர் முன்னாடி நாற்காலியில் உட்காந்துருந்தாங்க.
சரி சரி.
அதை வந்து கூட்டமாக காட்டுறதுக்காக பக்கத்துல பாமக பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க ஒரு 10 பேர் 15 பேர் இருந்தாங்க.
ம் ஓ
நம்ம கட்சி Naam tamilar katchi சார்பாக ஒரு 5 பேர் கலந்துகிட்டு இருந்தோம்.
சரி சரிண்ணே.
அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க தான் எந்த ஒரு குவாரி ஏரியூர்ல வந்து இது இந்த அஜனலி கிராமம் வந்து ஏரியூர் ஒன்றியத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அந்த அஜனலி கிராமத்தில் வந்து எந்த குவாரி நடந்தாலும் அவங்க தான் கான்ட்ராக்ட் எடுப்பாங்க, அவங்க தான் ஆட்கள் வச்சுவாங்க, அவங்க தான் கற்கள் வெட்டுவாங்க, அவங்க தான் லாரி வச்சு எடுத்துகிட்டு போகக்கூடிய சூழ்நிலையில அவங்க அந்த ஒரு 2-3 பேர் மட்டும் அந்த மாதிரி செயல்படுவாங்க பாட்டாளி மக்கள் கட்சியில்.
ம் ம் ம்
CV மாது 50,000 முன்னாள் சேர்மேனு, இப்போ கவுன்சிலராக இருந்தாப்புல.
ம் ம்
அவரும் அந்த அந்த கோடியல்லி தலைவர் சொல்லி TM மணி 2 பேரும் மட்டும்தான் இதுக்கு வந்து ஆதரவாக தெரிவிச்சிருந்தாங்க. அதை அவனோட அவங்க கூட வந்து அல்லக்கைங்க 2-3 பேர் பேசியிருந்தாங்க.
ம்
அதை வந்து நாங்கள் எதிர்த்து மக்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, இதெல்லாம் வந்து தடுக்கணும்.
ம்
இந்த மலை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் இந்த கூட்டம் நடத்திருக்கிறீங்க, இது சரியா இல்லை. நீங்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினா மறுபடியும் அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட சொல்லி அந்த ஊரில் நீங்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்துங்க, அதை விட்டுட்டு நீங்கள் 10 கிலோமீட்டர் தாண்டி நீங்கள் நடத்துகிற அவசியம் என்னன்னு சொல்லி நம்ம கேட்கும் போது வாக்கு வந்துருச்சு பாட்டாளி மக்கள் கட்சியும் எங்களுக்கும்.
ம். ஓ.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் வேற ஊராட்சியில் வந்து எதுக்காக எங்களுக்கு பேச, எங்கள் ஊராட்சி அது எங்களுக்கு தான் சம்மந்தம், நீங்கள் தான் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
நாங்கள்
ம்.
சொன்னோம், இந்த இயற்கையை அழிச்சிட்டு நீங்கள் வந்து நீங்கள் ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் பிழைக்கிறதுக்காகலாம் நாங்கள் வந்து உங்களுக்கு ஒத்து போக முடியாது.
ம்.
அதை அந்த மலையை அழிக்காம இருக்குன்னு நாங்கள் அரசுக்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம். நீங்கள் கேட்கறதுக்கெல்லாம் எங்களுக்கு வந்து ரூலே கிடையாது, நாங்கள் அதிகாரி கேட்குறாங்க, அதிகாரி பதில் சொல்லிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க திட்டமிட்டு பேசியிருந்தாங்க.
ம். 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 ம்.
நாங்கள் எங்களோட எதிர்ப்பை நாங்கள் தெரிவிச்சுட்டு வந்திருக்கோம் தம்பி.
நாம் தமிழர் சார்பா அதில் ஏதாவது பிரச்சனை வந்த மாதிரி இருக்குண்ணே. அது அவங்க ஏதாவது சண்டைக்கு வந்த மாதிரிலாம் யாரோ சில பேர். அது என்னண்ணே, அது யார் அவங்க?
அதுதான் வந்து அந்த சி மாதுங்கிறவரும் டிஎம் மணிங்கிறவரும் அவங்க ரெண்டு பேர் தான்.
ஆ.
டிஎம் மணி வந்து முன்னாள் தலைவர். இப்போ வந்து ஏரியூர் ஊரை ஒட்டி இருக்கிற மலையில வந்து குத்தகை எடுத்து செஞ்சிருக்காப்படி, டாமின் கிட்ட குத்தகை எடுத்து செஞ்சிருக்காப்படி.
சரி. சரிண்ணே சரிண்ணே. ஆ.
அவங்க வந்து சீமானின் கைக்கூலிங்கெல்லாம் வந்து தேவையில்லாம இங்கே வந்து கலவரத்தை உண்டாக்குறாங்க, எங்க ஊராட்சிக்கு வந்து காசு வருது, அதை வச்சு நாங்கள் அதை போட்டு கொடுத்தோம் இதை போட்டு கொடுத்தோம்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ. ஓ.
தம்பி இங்கே பாருங்க, இந்த ஏரியூர் மலைப்பகுதியில் ஒட்டின ஒரு தார் சாலை வந்து ஏரியூரில் அண்ணா நகர் அந்த பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 10 கிராமங்கள் இருக்கு உள்ள.
ம். ம்.
அந்த கிராமத்துக்கு நான் 2016 வேட்பாளர் பெண்ணாகரம் தொகுதியில்.
ம். அப்படிங்களா? சரி சரி.
ஆமாம் ஆமாம்,
உங்கள் பேர் என்ன?
சிவகுமார் தம்பி, சிவகுமார்.
சரி சரி சரி. 2016 வேட்பாளர் நீங்கள், நாம் தமிழர் வேட்பாளரா?
16 வேட்பாளர்.
ஆ.
ஏரியூர் காவல் நிலையத்திலிருந்து மேற்கு பக்கமும் ஒரு சாலை வந்து இருந்தது.
ம். ம்.
அந்த சாலைக்கு கிட்டத்தட்ட ஊனமுற்றோர் மூர்த்தின்னு சொல்லிட்டு டைலர் அவர் பேரு.
ம். சரி.
அவரும் நாங்களும் Naam tamilar katchi சார்பாகவும் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மனு வந்து கலெக்டரேட்ல கொடுத்துருக்கோம்.
ம்.
அது கலெக்டரேட்ல கொடுத்து இந்த சாலை வேணும், இப்படி வந்து இந்த போக்குவரத்து இத்தனை கிராமங்களும் நடந்து போகக்கூட சாலைன்னு சொல்லிட்டு இப்போ கலெக்டரேட்டில் மனு கொடுத்து போராட்டங்களை சாலை மறியல்லாம் பண்ணியிருக்கோம் நம்ம கட்சி சார்பில்.
ம். ஓ.
சாலை மறியல்லாம் பண்ணி அப்புறம் கலெக்டரேட் நம்ம ஊருக்கே வேற ஒரு வேலையை வந்தப்ப அவங்களே வழிமறித்து இந்த மனு எல்லாம் கொடுத்து இதை திட்டமிட்டு எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்லும் போது அவங்க அடுத்த ரெண்டாவது வாரத்திலேயே நமக்கு அந்த சாலை தார் சாலை போகிறதுக்கான 16 லட்சத்தி சில்லறை எவ்வளோ ஒதுக்கிட்டு இருந்தாங்க உடனே.
ம். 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 ம்.
இந்த குவாரி வேலை செய்கிற டிஎம் மணி என்ன சொல்கிறான், இந்த டாமின் குவாரி வேலை செய்யறதுனால தான் இந்த தார் சாலையை போட்டு கொடுன்னு அப்பட்டமாக போய் பேசுகிறாங்க தம்பி.
ம். ஓ. அந்த அளவுக்கு.
இது ஆமாம்மா, இது செஞ்சு கொடுத்து நம்ம நாம் 100 விழுக்கா Naam tamilar katchi அண்ணனுக்கு இந்த தகவல் அப்பயே நான் சொல்லியிருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
இதை வந்து நாங்கள் இப்போ இந்த குவாரி செய்கிறதுனால இவ்வளோ வந்து பள்ளிக்கூடம் கட்டி தரோம், கழிவறை தரோம், தண்ணி தரோம், இதெல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் நீங்கள் இது வேலை செஞ்சு தான் தரணும்னா அப்போ அரசு எதுக்கு இருக்குது?
ம்.
அவங்க கழிவறை கட்டி தர மாட்டாங்களா?
ஆமாம். ம்.
அவங்க அவங்க தண்ணீர் வசதி கொடுக்க மாட்டாங்களான்னு கேட்குற போது தான் அவங்க வாக்குவாதம், அதாவது தொழில் சார்ந்த வாக்குவாதம் வந்துருச்சு.
ம். ம்.
அவங்க தொழில் பண்ணுறதுக்காக இருக்கிற மக்களுக்கு வந்து எந்த தகவலும் சொல்லாமல் அந்த 10 பேருக்குள்ளேயே ஆதரவு அப்படிங்கிற நிலைப்பாடு எடுக்கிறது வந்தாங்க.
ஓ.
நாங்கள் விடலை தம்பி, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம்.
ஓ. ஏற்றி வச்சிருக்கீங்க.
ஓ சிறப்பு.
ஆமாம், இப்போ திங்கக்கிழமை கலெக்டரேட்டில் மனு கொடுக்கலான்னு தயார் பண்ணியிருக்கோம் தம்பி.
ஓ அப்படிங்க, சிறப்பு சிறப்புண்ணே. நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்கண்ணே.
ஆ சார்.
ஏன்னா அந்த மாதிரி வழக்குலைக்கு எதிராக போராடக்கூடியவங்கெல்லாம் பார்த்து பார்த்து என்ன நடக்குதுங்கிறத தமிழ்நாடு நீங்கள் பார்க்க வச்சுருக்கீங்க.
ஆ
ரொம்ப கவனமாக இருங்கண்ணே, பாதுகாப்பாக இருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ சரி தம்பி.
மகிழ்ச்சிண்ணே. இந்த தகவலை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி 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 தம்பி.
ஐயா, இந்த கூட்டத்தை நடத்துறது யாரு? இந்த கூட்டத்தை நடத்துறது யாரு?
உங்க பேர் சொல்லிட்டு
அவங்க கிட்ட தான் நாங்க கொடுக்குறோம். நீங்க ஏன் இடையில வந்து பேசுறீங்க?
முன்னாடி வாங்க, பேர் சொல்லிட்டு வாங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. உங்க கருத்து சொல்லும் போது நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கலையே.
எங்க ஊர்ல நாங்க கொடுக்குறோம் வேணும்னு இன்னி வேணா தடை.
எங்க கருத்தை சொல்றோம், நீங்க கேக்குறீங்க, உங்களை சொன்னோமா? அதிகாரி என்ன சொல்றோம்?
நாங்க கேட்போம். நாங்க எங்க ஊரு, எங்க பஞ்சாயத்து,
உங்க பஞ்சாயத்தா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், நீங்க பண்ணதான் இங்க ஒரு பிரச்சனையும். இப்ப ஏரியில இருக்கிற குவாரி இத்தனை இத்தனை ஏக்கர் அழிச்சு வச்சது நீங்க தான் காரணம். அப்புறம் உங்க குவாரினா நாங்க அதிகாரி சொல்ல போறோம், நீங்க சுற்றுச்சூழல் அதிகாரிங்களா? கை நீட்டுறது நீங்க பேசலாமா?
சார், நீங்க இந்த பக்கம் திரும்பி பேசுங்க. இப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க, பேசுங்க.
என்னோட பேர் சிவகுமார். Naam tamilar katchi 2016 வேட்பாளர் வந்திருக்கேன். இந்த ஏரியை பத்தி எல்லா விஷயமும் தெரியும். நான் ராமன் பக்கத்துல இருக்கிற ராமன் சேர்ந்தவன். உங்ககிட்ட கருத்து சொல்றதை நாங்க வந்திருக்கோம், அவங்க கிட்ட கருத்து சொல்ல நாங்க வரல. அப்ப நீங்க கருத்து மறுக்கிறீங்க. பொதுமக்கள் குறைக்க
இல்ல, நீங்க பேசுங்க, உங்க கருத்து என்னவோ அதை தெளிவா பேசுங்க. வீடியோல எல்லாமே பதிவாயிட்டு தான் இருக்கு. இந்த குவாரி தொடர்பான உங்க கருத்துக்களை வந்து நீங்க நேரடியா அந்த டாபிக் போயிடலாம்.
பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம்னு நடத்துறீங்க. ஆனா இதுல கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் அதிகாரிகள் தான் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப பொதுமக்களுக்கு அந்த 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 ஊர்ல இருந்தோ அந்த பகுதியில இருந்தோ யாரும் வரல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவங்க சார் சொல்றாங்க, ஜாக்கி ஓட்டினா சவுண்ட் வராத மாதிரி தண்ணியும் காற்று வந்து ஓட்டதான் சொல்றாரு. இப்ப ஒண்ணு இல்லை, ஜன்னலை திறந்து பாருங்க, அந்த குவாரி தலைமையில பெண்களுக்கு மொட்டை அடிச்சு பார்த்தா அழகா தெரிவாங்க. அந்த அளவுக்கு கேவலமா பறக்கன்னு ஓடுதான் பாருங்க. இப்ப இந்த மாதிரி போய் பேசிட்டு நீங்க சொல்ற கருத்து ஒண்ணு, இங்க வந்து செய்யற வேலை ஒண்ணா இருக்கு. இந்த மக்களுக்கு வந்து தெளிவா சொல்லணும்னா அங்க அந்த குவாரி சுத்தி இருக்கிறவங்கள கருத்து கேட்கணும். அந்த குவாரி சுத்தி இருக்கிறவங்க யாருமே வரல. ஒன்னே பாமகாரவங்க 10 பேர் வந்திருக்காங்க, Naam tamilar katchi 5 பேர் வந்திருக்கோம். இவங்களை வச்சு நீங்க கருத்து கேட்பு நடத்தி அந்த குவாரி திட்டமிட்டு நீங்க நடைபெற்றா எங்கள் அண்ணன் செந்தில் சீமானை கொண்டு வந்து இந்த போராட்டம் உறுதியாக நடத்துவோம். அந்த குவாரியை செயல்பட விட மாட்டோம் என்று ஆணித்தரமாக சொல்கிறோம். அது மட்டும் இல்லாம அந்த அந்த குவாரி 893 ஒரு குவாரி ஒன்று செஞ்சிருக்காங்க. ஐயா சொல்றாரு, அதெல்லாம் அரசு கொடுத்தோம், சரியா வரல, அதனால அரசு கொடுத்தோம், எப்படி இருந்தோ அந்த அரசு என்ன திட்டம் சொல்லிச்சோ அது மாதிரி சரி பண்ணி கொடுத்துட்டுங்கிறாரு. நேற்று போய் பார்த்தோம், அந்த குவாரியில கல்லு மட்டும்தான் நிறைய கிடக்குது. எந்த செடி கொடியும் வச்ச செடி கொடி ஒண்ணு காட்டி பார்ப்போம். இப்ப 896 பார்த்தீங்களா, அந்த குவாரியில பச்சை பசேன்னு அப்படி போர் பக்கமா மரங்கள் இருக்கு. அதெல்லாம் எடுத்துட்டு இந்த கரும்புகளை வெட்டி தான் எங்க மக்களுக்கு இந்த அஜனி கிராமத்துக்கும் ஏரியூர் மக்களுக்கும் இந்த ஒன்றியத்துக்கும் செய்வீங்க அப்படின்னா அப்படியா அந்த திட்டமே எங்களுக்கு தேவையில்லை. அப்படி மீறி செயல்பட்டால் எங்க அண்ணனோட உத்தரவு, நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள், நான் களத்துக்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எனக்கு வாய்ப்பு நன்றி, வணக்கம்.
பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை மனுவாகவும் கொடுக்கலாம்.
என் பேர் ஐயப்பன், நெருப்பூர்லேருந்து வரேன். இப்போ ஏற்கனவே ஏரியூர் பஞ்சாயத்தில் ஏரியூர் ஒன்றியத்தில் வந்து 3 குவாரிகள் இருக்கு. ஏன்னா அது ஏற்கனவே தருமபுரி மாவட்டம் வந்து மிக வறட்சியான மாவட்டமாக தான் இருந்தது. இதில் வந்து கல்குவாரி வந்து இருக்கிற பசுமையான மரங்களை புரட்சி எடுத்து தான் வந்து கல்குவாரி வந்து எடுத்து போகிறாங்க. அந்த கல் எடுத்து வந்து மரத்தை புரட்சி அழிச்சிடுறாங்க. இங்கே வைக்கிற மரம் 2200 மரம் வைக்கிறாங்க. அந்த 2200 மரமும் வளர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 3 ஆண்டுகள் ஆகும். 3 ஆண்டுகள் வரணும். அது கம்பல்சரி 2200 மரமும் வராது. நீங்கள் 1700 மரம் கம்பல்சரி வந்துடும் சொல்றாங்க. ஆனால் அந்த 1700 மரத்துக்கு இவங்க என்ன பாதுகாப்பு பண்ணி அதை வளர்த்துவாங்க அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. இப்போ வந்து நீங்க எடுக்கிற இதில் வந்து உள்ளூர் மக்கள் வந்து இதில் வந்து பலனடைகிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதில் வந்து வேலை செய்யறவங்க 30 பேர் தான் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த 30 பேர் தான் வந்து வெளியில போய் வேலை செய்யறாங்க, மற்றவங்க யாரும் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு இல்லை. இங்க வந்து 30 பேர் தான் பயனடைகிறாங்க. இதுல வந்து கனிம வளங்களை எடுத்து போறதுனால இங்க வந்து இருக்கிற சுற்றுச்சூழல் தான் பாதிக்கப்படுகிறது. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
வணக்கம், என்னோட பேர் வந்து கோகுல்ராஜ். இதே அச்சநிலை பஞ்சாயத்தை சேர்ந்தவன் தான். நானும் மூங்கில் தான். இந்த குவாரி அமைக்கிறதுல வந்து நான் முழுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். ஏன்னா பசுமையே இப்போ எந்த ஊரில் பசுமையாக இருக்குன்னு சொல்லுங்க. எந்த ஊர்லுமே எந்த பசுமையே இல்லை. ஒரு செடியோ ஒரு மலையோ வளர்க்கணுமா கிட்டத்தட்ட நிறையா வருஷம் தேவைப்படும். அப்பேற்பட்ட ஊரில் இருந்துட்டு இப்போ குவாரியை எடுக்கிறதுக்கு அனுமதி அப்படின்னா யார் அனுமதிக்கிறாங்க? அதே அச்சநிலை பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. யாருமே இதுக்கு வந்து நான் ஆதரிக்கிறேன்ட்டால யாரும் இல்லை. சரிங்களா? அதிகாரிகளுக்கு ஒரு ஒரு கோரிக்கை, இது வந்து முழுமையாக தடுக்கணும். நாங்கள் தடுப்போம். இது சவாலாக நின்று யாராச்சும் நின்று பண்ணாலுமே அதுவும் எதிர்த்துள்ள நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். சரிங்களா? நன்றி.
அன்புகள்.